வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம். உங்ககிட்ட இருந்து கிடைச்ச பல முக்கியமான மூலங்கள்ல இருந்து அறிவையும் சில முக்கிய கருத்துக்களையும் நாம பிரிச்செடுக்க போறோம். ஆமா, இந்த பயணம் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்க போகுது. எங்க ஆரம்பிச்சு எங்க போகுதுன்னு பாருங்க. பண்டைய சீன போர் தந்திரம், அப்புறம் மனசோட சக்தி, நவீன ஆன்மீகம், எளிமையான வாழ்க்கை, சுய கட்டுப்பாடுன்னு நிறைய விஷயங்கள். சன் சூ, ஜேம்ஸ் ஆலன், கலீல் ஜிப்ரான், தோரோன்னு பல பேர். நீங்க சொல்லுங்க, இதோட நோக்கம் என்ன? இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு விஷயம் இருக்கா?
ம், நிச்சயமா. நம்ம நோக்கம் வந்து இதெல்லாம் சும்மா வரிசைப்படுத்துறதில்ல. அதோட சாரத்தை எடுத்து ஒருவேளை நீங்க யோசிக்காத சில இணைப்புகளை காட்டி உங்க சிந்தனைய தூண்டணும். ஒவ்வொன்னும் ஒரு மாதிரி இருக்கும், ஆனா எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா? ஒன்னொன்னா பாப்போம்.
கண்டிப்பா. முதல்ல சன்சுவோட the art of வார். நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடி எழுதினது. ஒரு சீன போர்க்கலை நூல். ஆனா இன்னைக்கும் மிலிட்டரி ஆபீசர்ஸ் மட்டும் இல்ல, பிசினஸ் எக்ஸிகியூட்டிவ்ஸ், ஸ்போர்ட்ஸ் டீம்ஸ், ஏன் செல்ஃப் ஹெல்ப் குருக்கள் கூட இத படிக்கிறாங்க. இது எப்படி போர்க்கள தந்திரம் இப்ப பொருந்தும்?
நல்ல கேள்வி. ஏன்னா சன் சூ பேசுறது சும்மா கத்தி சண்டை பத்தி இல்ல. அவர் பேசுறது வந்து ஸ்ட்ராட்டஜி, சைக்காலஜி, சூழ்நிலையை எப்படி புரிஞ்சுக்கிறது, நம்ம கிட்ட இருக்கிறது எப்படி சரியா பயன்படுத்துறதுன்னு. அதனால தான் இது காலத்தை கடந்து நிக்குது.
ம் சன்சுவோட ரொம்ப முக்கியமான ஒரு ஆச்சரியமான கருத்து என்னன்னா, போரே பண்ணாம ஜெயிக்கிறது தான் உண்மையான உச்சக்கட்ட திறமைங்கிறது.
என்னது, போரிடாம ஜெயிக்கிறதா? அது எப்படிங்க? ஆமா, அதுக்கு தான் அந்த ஆழமான புரிதல் தேவை. சூழ்நிலைய நல்லா அலசி எதிரியோட பலம், பலவீனம், அவங்க எண்ணம் எல்லாத்தையும் கரெக்டா புரிஞ்சுக்கணும். நம்ம ஆட்களை சரியா தயார் பண்ணி சரியான நேரத்துல சரியான இடத்துல நிறுத்துனா போதும், ஒரு அம்பு கூட எய்யாம, ஒரு சண்டை கூட இல்லாம எதிரிய பணிய வைக்க முடியும்னு அவர் சொல்றாரு. இது வந்து ஒரு ஒரு மென்டல் கேம் மாதிரி.
ஓஹோ, சரி. ஒருவேளை போர் செஞ்சே ஆகணும்னு ஆயிட்டா?
அப்படி தாக்குதல் நடத்த வேண்டியிருந்தா அது வந்து ஒரு கட்டுக்கடங்காத வெள்ளம் மாதிரி, இல்லைன்னா ஒரு பெரிய பாறை உருண்டு வர மாதிரி பயங்கரமா இருக்கணும். ஆனா ஜெயிச்ச உடனே சீக்கிரம் நார்மல் நிலைக்கு வந்துடணும். ஏன்னா ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே போற போரினால் எந்த நாட்டுக்கும் எந்த ராஜாவுக்கும் பிரயோஜனம் இல்லைங்கிறது சன் சூவோட வார்னிங்.
ஒரு நல்ல தளபதிக்கு என்ன தகுதிகள் இருக்கணும்னு சொல்றாரு?
ஓ, அது முக்கியம். ஒரு நல்ல தளபதி வந்து ரொம்ப நுட்பமானவரா இருக்கணும். அடுத்தவங்க கணிக்க முடியாத மாதிரி எப்பவும் அலர்ட்டா இருக்கணும். சூழ்நிலை கேட்ட மாதிரி டக்கு டக்குன்னு மாறக்கூடியவரா, அதாவது நெகிழ்வுத்தன்மை, ஃபிளெக்சிபிளா இருக்கணும். முக்கியமா போர்க்களத்துல ஏமாத்துறதுங்கிறது ரொம்ப அடிப்படைங்கிறார்.
ஏமாத்துறதா?
ஆமா, அதாவது தாக்க முடியும்னா முடியாத மாதிரி காட்டணும். பக்கத்துல இருக்கும்போது ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரி நம்ப வைக்கணும். எதிரிய கவர்ந்து இழுக்க சின்ன சின்ன தூண்டில் போடணும். வேணும்னே குழப்பம் பண்ற மாதிரி பாசாங்கு செஞ்சு அவன் தடுமாறும் போது அடிச்சு நொறுக்கணும். இது கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா போரோட யதார்த்தம் இதுதான்னு சொல்றாரு.
படைகளோட எண்ணிக்கைய வச்சும் தந்திரம் மாறும்னு சொல்றாரு.
ஆமா, அது ரொம்ப பிராக்டிக்கலான அட்வைஸ். எதிரியை விட பத்து மடங்கு பலம் இருந்தா சுத்தி வளைச்சு தாக்கணுமா. அஞ்சு மடங்குன்னா நேரா போய் தாக்கலாம். ரெண்டு மடங்குன்னா படைய ரெண்டா திரிச்சு தாக்கலாம். சமபலம்னா திறமையா சண்டை போடலாம். கொஞ்சம் வீக்கா இருந்தா சண்டைக்கே போகக்கூடாது. ரொம்ப வீக்கா இருந்தா தப்பிச்சு ஓடிறது தான் புத்திசாலித்தனம். ரியாலிட்டியை ஏத்துக்கணும்னு சொல்றாரு.
நேரடி தாக்குதல், மறைமுக தாக்குதல்னு ரெண்டு வகை சொல்றாரே.
ஆமாம், நேரடி முறைகள், அதாவது சங், அது வந்து போற ஆரம்பிக்கவும் எதிரியை நேருக்கு நேர் சந்திக்கவும் உதவும். ஆனா அசாதாரணமான யாரும் எதிர்பார்க்காத வெற்றிகளுக்கு மறைமுக தந்திரங்கள், அதாவது ஷி, அது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டையும் மாத்தி மாத்தி கலந்து யூஸ் பண்றதுல கணக்கே இல்லாத வியூகங்கள் உருவாகும். அஞ்சு ஸ்வரம், அஞ்சு மூல வண்ண மாதிரி இந்த ரெண்டு முறையை வச்சே எண்ணற்ற காம்பினேஷன்ஸ் உருவாக்கலாம்னு சொல்றாரு. தளபதி வந்து ஒரு நாட்டுக்கு தூண் மாதிரி. அந்த தூண் ஸ்ட்ராங்கா இருந்தா நாடு ஸ்ட்ராங்கா இருக்கும். வீரர்களை ரொம்ப ஆபத்தான நிலைமையில நிறுத்தினா அவங்க சாகிறத விட போராடி ஜெயிக்க முயற்சி பண்ணுவாங்கங்கிறதும் ஒரு சைக்காலஜிக்கல் பாயிண்ட்.
சரி, சன்சூவோட அந்த வெளி உலக போர்க்களத்திலிருந்து இப்ப நம்ம உள்உலக போர்க்களத்துக்கு வருவோம், மனசுக்கு. ஜேம்ஸ் ஆலன் எழுதின ஆஸ் அ மேன் திங்கெத், இது ரொம்ப சின்ன புத்தகம், ஆனா பயங்கர இம்பாக்ட் உள்ளது. ஒருத்த மனசுல என்ன நினைக்கிறானோ அது மாதிரி தான் அவன் இருக்கிறான்ங்கிற பைபிள் வசனம் தான் அடிப்படையா. இதோட மெயின் மெசேஜ் என்ன?
ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல் மெசேஜ். ஒரு மனுஷனோட எண்ணம் தான் அவனை உருவாக்குது. அவனோட குணம், அவனோட வாழ்க்கை போற போக்கு, ஏன் அவனோட விதி கூட அவனோட எண்ணத்தால தான் தீர்மானிக்கப்படுது. ஒருவேளை நம்ம வெளி சூழ்நிலை நேரடியா என்ன உருவாக்காதுன்னாலும் அந்த சூழ்நிலையை நாம எப்படி பார்க்கறோம், அது நம்மளை எப்படி பாதிக்குதுங்கிறத நம்ம எண்ணம் தான் முடிவு பண்ணுது. சுருக்கமா சொன்னா, நாம தான் நம்ம எண்ணத்தோட எஜமான், நம்ம குணத்தோட சிற்பி. நம்ம சூழ்நிலைக்கும் விதிக்கும் நாம தான் டிசைனர்.
மனச ஒரு தோட்டத்தோட ஒப்பிடுறாரே ஆலன், அது ரொம்ப ஃபேமஸ் இல்லையா?
ஆமா, அது ஒரு அருமையான உருவகம். நம்ம மனசு ஒரு தோட்டம் மாதிரி. அதை நாம புத்திசாலித்தனமா நல்ல எண்ணம், நல்ல சிந்தனைங்கிற விதைய போட்டு வளர்க்கலாம். இல்ல அப்படியே கண்டுக்காம விட்டோம்னா காட்டுல முளைக்கிற களைச்செடி மாதிரி தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள் தானா வளர்ந்து நல்ல எண்ணத்தை அழிச்சிடும். நல்ல எண்ணம் நல்ல பழம் கொடுக்கும், கெட்ட எண்ணம் கெட்ட பழம் கொடுக்கும். இதுதான் விஷயம்.
அப்போ நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களுக்கு காரணம் நம்ம தப்பான எண்ணங்கள் தானா?
ஆலன் அப்படிதான் நினைக்கிறாரு.
துன்பம்ங்கிறது எப்பவுமே எங்கேயோ இருக்கிற ஒரு தப்பான எண்ணத்தோட விளைவுதான். அது வந்து நாம நம்மளுடையோ இல்ல பிரபஞ்ச விதிகளோடையும் சரியா ஒத்து போகலைங்கிறதுக்கான ஒரு அடையாளம். ஆனா துன்பத்தோட நோக்கம் நம்மள தண்டிக்கிறது இல்ல, நம்மள சுத்தம் பண்றது தான். தங்கத்தை நெருப்புல போட்டு புடம் போடுற மாதிரி கஷ்டங்கள் நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை நீக்க உதவுது. நாம தூய்மையா ஆயிட்டா துன்பம் நம்ம கிட்ட வராதுங்கிறாரு.
எண்ணத்தை மாத்துறது அவ்ளோ ஈஸியா? எண்ணத்தை ரகசியமா வச்சுக்க முடியாதுன்னு சொல்றாரே, அதுக்கு என்ன அர்த்தம்?
எண்ணத்தை மாத்துறது சட்டுன்னு நடக்காது, அதுக்கு பயிற்சி வேணும். ஆனா முடிவுன்னு ஆலன் சொல்றாரு, எண்ணம் முதல்ல செயலா மாறும், செயல் பழக்கமா மாறும், பழக்கம் குணமா மாறும், குணம் நம்ம வாழ்க்கையோட சூழ்நிலையா வெளிப்படும். நாம ஒரு எண்ணத்தை மனசுல திரும்ப திரும்ப நினைச்சா அது நம்ம முகத்துல, நம்ம உடம்புல, நம்ம பேச்சுல, செயல்ல எப்படியாவது வெளியே வந்துரும். அது சீக்கிரமே பழக்கமாயிடும். அந்த பழக்கம்தான் நமக்கான சூழ்நிலைய ஈர்க்கும் அல்லது உருவாக்கும். அதனால உங்க எண்ணத்தை நீங்க தீவிரமா மாத்துனா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரத பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்கன்னு சொல்றாரு. அப்புறம் பெரிய கனவு காண்றவங்க தான் உலகத்தை காப்பாத்துறாங்கன்னு, அமைதியா இருக்கிறது தான் கல்ச்சரோட உச்சம்னு சொல்றாரு.
இப்ப இன்னும் கொஞ்சம் ஆழமா ஆன்மீக பகுதிக்கு போவோம். ஃபில்மோர் மற்றும் யூனிட்டி சிந்தனைகள். இது பைபிள பேஸ் பண்ணினதுனாலும் உலகம் முழுக்க இருக்கிற ஆன்மீக கருத்துக்களை பத்தி பேசுற மாதிரி தெரியுதே. நம்பிக்கை, பிரார்த்தனை, நமக்குள்ள இருக்கிற சக்தி பத்தி.
ஆமா, என்னோட மைய கருத்து என்னன்னா, கடவுள் மனுஷனை தன்னோட முழுமையான உருவத்திலையும் சாயலையும் படைச்சிருக்காரு. நமக்குள்ள ஒரு தெய்வீக பொறி இருக்கு. நாம ஆன்மீகத்துல வளரும்போது இந்த பிரபஞ்சத்தோட படைப்புல கடவுளோட சேர்ந்து வேலை செய்யற நிலைக்கு வரும். ஒவ்வொரு மனுஷனும் அவனோட மன உலகத்துக்கு ராஜா மாதிரி. அவனோட எண்ணங்கள் தான் குடிமக்கள். அந்த மன உலகத்தை சரியா ஆள வேண்டியது நம்ம பொறுப்பு.
இயேசுவோட உடல் ஒளிந்தது. அந்த டிரான்ஸ்ஃபிகரேஷன் பத்தி சொல்லும்போது மகிமைப்படுத்தப்பட்ட மின்சார உடல்னு ஒரு வார்த்தை வருது, குளாரிஃபைடு எலக்ட்ரிசிட்டி பாடி. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது வந்து ஒரு சிம்பாலிக் லாங்குவேஜ். இயேசு தன்னோட ஆழ்ந்த ஆன்மீக பயிற்சி, தியானம், கடவுளோட இருந்த தொடர்பு மூலியமா தன்னோட உடம்போட அதிர்வுகளை, வைப்ரேஷன்ஸை உயர்த்தி அது ஒரு ஒளி உடம்பா மாத்தினாருங்கிறது இந்த சிந்தனை. இது நமக்கும் சாத்தியங்கிறாங்க. நம்மளோட ஆன்மீக பயிற்சி மூலியமா நமக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மீக உடலை நாம வளர்க்க முடியும். இயேசு இன்னைக்கும் அந்த உயர்ந்த நிலையில வாழ்றாருங்கிறது அவங்க நம்பிக்கை. இது கேட்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், ஆனா இது ஆழ்மன சக்தி, ஆற்றல் பத்தின ஒரு பார்வை.
நம்பிக்கைக்கும் கரண்ட்டுக்கும் எலக்ட்ரிசிட்டிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களா?
அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கம்பேரிசன். நம்பிக்கைங்கிறது மனசோட ஒரு செயல்பாடு. அது வந்து நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற ஆவிசக்தியோட எலக்ட்ரான், புரோட்டான், அதாவது நம்ம உள்ளார்ந்த ஆற்றலை தட்டி எழுப்புற ஒரு தீக்குச்சி மாதிரி.
எப்படி கரண்ட் ஒரு கெமிக்கல் சொல்யூஷன்ல இருக்கிற மெட்டல் துகள்களை தூண்டி விடுதோ, அதே மாதிரி நம்மளோட அசைக்க முடியாத நம்பிக்கை நம்ம மூளையோட ஆற்றலையும் ஆழ்மன சக்தியும் தூண்டி நாம நினைக்கிறத அடைய உதவுதுன்னு சொல்றாங்க.
டேனியல், ஜோசப் மாதிரி பைபிள்ல வர்ற ஞானிகள் எப்படி ஆன்மீக அறிவை பெற்றாங்கங்கறத பத்தியும் ஒரு கருத்து இருக்கே.
ஆமா, அவங்கள கடவுள் ஸ்பெஷலா தேர்ந்தெடுத்தாருங்கிறத விட அவங்க அவங்களோட சொந்த முயற்சி, தியானம், மன ஒருமைப்பாடு மூலமா அந்த உயர்ந்த ஆன்மீக உண்மைகளை உணர்ந்துகிட்டாங்கன்னு இந்த சிந்தனை சொல்லுது. அதாவது ஆன்மீக வளர்ச்சிங்கிறது நமக்காக யாரோ தர்றதில்ல, நாமமே தேடி அடைய வேண்டிய ஒண்ணு. உயிர்த்தெழுதல் கூட செத்ததுக்கு அப்புறம் நடக்கிறதில்ல, அது இப்பவே இந்த வாழ்க்கையிலேயே நம்ம உணர்வு நிலையில ஆரம்பிக்க வேண்டிய ஒரு மாற்றம். உண்மையான நல்ல எண்ணங்களை மட்டும் நாம அனுமதிக்கும் போது நம்ம உடம்பு ஒளியால நிறைஞ்சிடும்னு சொல்றாங்க.
இந்த உள்ளார்ந்த சக்தி, நம்பிக்கை பத்தின கருத்துக்கள் ரால்ஃப் வால்டோ ட்ரைன் எழுதின In Tune with the Infinite புத்தகத்திலயும் இருக்கு இல்லையா? ஹென்றி ஃபோர்ட் கூட இந்த புத்தகத்தால ரொம்ப இன்ஸ்பயர் ஆனதா சொல்றாங்களே.
கரெக்டு. ட்ரைன் வந்து higher power, law of attraction இந்த மாதிரி வார்த்தைகளை பிரபலப்படுத்தினதுல முக்கியமானவர். இதோட மைய கருத்து என்னன்னா, நாம எல்லாரும் அந்த எல்லையற்ற ஆவி, இன்ஃபினிட் ஸ்பிரிட் அல்லது பிரபஞ்ச உணர்வு, கடவுள்னு வச்சுக்கோங்களேன், அதோட இயல்பாவே கனெக்டடா இருக்கும். அந்த உண்மையை உணர்ந்து அந்த தெய்வீக ஆற்றல் நம்ம வழியா தடையின்றி பாயறதுக்கு நாம நம்மள திறந்து வைக்கணும். இதுதான்.
எண்ணம் ஒரு உயிருள்ள சக்தின்னு சொல்றாரு ட்ரைன். அதை எப்படி வளர்க்கறாரு?
எண்ணங்கிறது சும்மா மனசுல வர்றது போறதில்ல, அது வந்து பிரபஞ்சத்தோட ரொம்ப நுட்பமான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எனர்ஜி ஃபார்ம்னு சொல்றாரு. கண்ணுக்கு தெரியாத இந்த எண்ணம், உணர்வு தான் காரணம். நாம பார்க்கிற இந்த உலகம், நம்ம அனுபவங்கள் எல்லாம் அதோட விளைவு தான். நம்ம மனசு ஒரு காந்தம் மாதிரி, ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும்ங்கிற பிரபஞ்ச விதி இங்க வேலை செய்யுது. நாம தொடர்ந்து என்ன நினைக்கிறோமோ, எந்த மாதிரி மனநிலையில இருக்கோமோ, அதுக்கேத்த மாதிரி ஆற்றல்களையும் ஆட்களையும் சூழ்நிலைகளையும் தான் நம்ம வாழ்க்கையில ஈர்க்கிறோம்.
அப்போ நம்ம ஆரோக்கியம், செல்வம் எல்லாமே இந்த விதியோட சம்பந்தப்பட்டதா?
ஆமா, ட்ரேன் அதை ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. உள்ள எப்படி இருக்குமோ அப்படிதான் வெளியே ஊங்கிறது ஆரோக்கியத்துக்கும் பொருந்தும். பயம், கவலை, கோபம் மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் நம்ம உடம்போட எனர்ஜி பாதையை அடைச்சு நோயை உருவாக்குது. ஆனா நம்பிக்கை, அன்பு, அமைதி, சந்தோஷம் மாதிரி பாசிட்டிவ் எண்ணங்கள் அந்த பாதையை திறந்து ஆரோக்கியத்தை கொடுக்குது. செழிப்புக்கும் இதே விதிதான். கஷ்டம் வரும்போது துவண்டு போகாம, மனசு உடைஞ்சு போகாம, எப்பவும் நல்லதே நடக்கும்னு எதிர்பார்த்து நம்பிக்கையோட செயல்பட்டா செழிப்பு நம்மள தேடி வரும். எண்ணம் தான் விதை, பௌதிக நிலைமைங்கிறது அதோட விளைச்சல்.
உண்மையான செல்வம் பத்தி என்ன சொல்றாரு?
உண்மையான செல்வம்ங்கிறது பணத்துல மட்டும் இல்ல, அது ஒரு மனநிலை. மன அமைதி, நல்ல ஆரோக்கியம், அன்பான உறவுகள், இதெல்லாம் தான் உண்மையான செல்வம். ஒரு அளவுக்கு மேல சேர்ற பணம் சந்தோஷத்தை கொடுக்கறத விட பாரமா மாறிடலாம்.
அதனால நம்மகிட்ட இருக்கிற செல்வத்தை, அது கொஞ்சமா இருந்தாலும் சரி, புத்திசாலித்தனமா நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் நம்ம குணத்தை மேம்படுத்தவும் மத்தவங்களுக்கு உதவவும் முதலீடு செய்யறது தான் நல்லதுன்னு ட்ரைன் சொல்றாரு. நம்ம உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், அதை நம்பி செயல்படணும்னு சொல்றாரு.
அடுத்ததா ஜோசப் மர்ஃபி எழுதின மேஜிக் ஆஃப் ஃபெய்த். இதுவும் நம்பிக்கை, ஆழ்மனம் பத்தி தான் பேசுது. ஆனா பைபிள ஒரு சைக்காலஜிக்கல் கைடா பாக்குது. கற்பனை திறனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது போல.
ஆமா, மர்ஃபியோட அப்ரோச் கொஞ்சம் வேற மாதிரி. பைபிள்ல இருக்கிற கதை, ஆட்கள், சம்பவங்களை நேரடியா எடுத்துக்காம அதெல்லாம் மனுஷ மனசோட செயல்பாடு, ஆழ்மன விதிகளை விளக்குற குறியீடுகள்னு சொல்றாரு. இங்க வந்து கற்பனை திறன், இமேஜினேஷன், அதுதான் கடவுளோட படைப்பு சக்தி வேலை செய்யற கருவி. வெற்றியின் கீதம் நான் அவர் சொல்றது என்னன்னா, நம்ம கண்ணு, காது, மூக்கு சொல்றதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நாம அடைய விரும்புற இலக்க அது ஏற்கனவே நடந்துடுச்சின்னு முழுசா உணர்றது, மனசுக்குள்ள அனுபவிக்கிறது.
அந்த போலோ விளையாட்டு வீரர் உதாரணம் நல்ல விளக்குதில்ல?
கொஞ்ச மாசத்துல டாக்டர்ஸே ஆச்சரியப்படுற மாதிரி அவரோட கால் சரியாகி மறுபடியும் விளையாட முடிஞ்சது. இதுதான் ஆழ்மன விதியை பயன்படுத்துறது. ஆழ்மன விதிங்கிறது ஒரு கட்டாய விதி, லா ஆஃப் கம்பல்ஷன்னு மர்ஃபி சொல்றாரு. நீங்க எதை ரொம்ப ஆழமா உணர்ச்சியோட நம்பி கற்பனை பண்றீங்களோ அந்த நிலைக்கு உங்களை கொண்டு சேர்க்கிற உந்துதலை ஆழ்மனம் உருவாக்கும்.
கடவுள் பத்தின உங்க கருத்தே உங்களுக்கான கடவுள் அப்படிங்கிற வரியும் முக்கியமா படுது.
ஆமா, இது கொஞ்சம் புரட்சிகரமான கருத்து. நீங்க கடவுளை எப்படி நினைக்கிறீங்க? அவர் அன்பானவரா, தண்டிக்கிறவரா, தூரத்துல இருக்கிறவரா, உங்க கூடவே இருக்கிறவரா? அந்த நம்பிக்கையை பொறுத்து தான் கடவுளோட உங்க உறவும் உங்க அனுபவமும் இருக்கும். அதனால தினமும் கடவுளோட பிரசன்னத்தை, அதாவது அன்பு, அமைதி, ஞானம் மாதிரி நல்ல குணங்களை உணர்ந்து பயிற்சி செய்யணும். மன்னிக்கிறதோட முக்கியத்துவத்தையும் மர்ஃபி ரொம்ப வலியுறுத்துறாரு. மனசுல கசப்ப வச்சுக்கிட்டு இருக்கிறது விஷத்தை நாம குடிச்சிட்டு மத்தவங்க சாகணும்னு எதிர்பார்க்கற மாதிரிங்கிறாரு.
பயம், சந்தேகம் இதையெல்லாம் எப்படி பாக்குறாரு?
ஆசைங்கிறது கடவுளோட தூதன், அது நம்மள உயரத்துக்கு கூப்பிடுது. ஆனா பயங்கிறது அந்த கடவுள் மேலேயோ இல்ல பிரபஞ்சத்தோட நல்லது மேலேயோ நமக்கு நம்பிக்கை இல்லாததோட வெளிப்பாடு. சந்தேகம்ங்கிறது நம்ம முன்னேற்றத்துக்கு நாமளே போடுற தடை, ஒரு துரோகி மாதிரி. உங்க ஆசைய முழு நம்பிக்கையோட ஆழ்மனசுக்கிட்ட ஒப்படைச்சிட்டா அப்புறம் அதை பத்தி கவலைப்படக்கூடாது. அப்படி ஒப்படைச்சதுக்கு அடையாளமா ஒரு ஆழமான அமைதி உங்க மனசுல வரும்னு மர்ஃபி சொல்றாரு. சந்தோஷம் கூட ஒரு மனநிலை தான், அதை ஒரு பழக்கமா நம்மளே வளர்த்துக்கணும்.
இதுவரைக்கும் நாம பார்த்தது பெரும்பாலும் மனசோட சக்தி, நம்பிக்கை, ஆன்மீகம் சார்ந்தது. இப்ப வில்லியம் வாக்கர் ஆட்கின்சன், திரோன் கியூ டூமாண்ட்ங்கிற பேர்ல எழுதினவரோட படைப்புகளுக்கு வருவோம். இது இன்னும் கொஞ்சம் பிராக்டிக்கலான மனப்பயிற்சிகள், சுய கட்டுப்பாடு பத்தி பேசுற மாதிரி தெரியுது. மாஸ்டர் மைண்ட்னு ஒரு கான்செப்டும் வருது.
ஆமா, ஆட்கின்சன் நியூமாண்டோட கவனம் வந்து மனசையும் உணர்ச்சிகளையும் எப்படி கண்ட்ரோல் பண்றது, எப்படி ஒருமுகப்படுத்துறதுங்கிறதுல இருக்கு.
மாஸ்டர் மைண்ட் அல்லது தலைமை மனம்ங்கிறது சும்மா எண்ணம், உணர்ச்சி, விருப்பம் இதெல்லாம் சேர்ந்ததில்ல. அதுக்கும் மேல அதையெல்லாம் ஆளக்கூடிய உண்மையான நான் அல்லது அகம், ஈகோ செல்ஃப். இந்த உண்மையான நானை தட்டி எழுப்பி அதோட கண்ட்ரோல்ல மத்த மன செயல்பாடுகளை கொண்டு வர்றதுதான் குறிக்கோள்.
இதுக்கு கவனம், அட்டென்ஷன், அப்புறம் விருப்பம், வில் முக்கியம்னு சொல்றாரே.
ரொம்ப ரொம்ப முக்கியம். விருப்பம் தான் மனசோட டிரைவிங் ஃபோர்ஸ். அந்த விருப்பத்தோட முக்கியமான வெளிப்பாடு தான் கவனம். ஒரு விஷயத்துல கவனத்தை ரொம்ப நேரம் நிறுத்துறது கஷ்டம். அதனால ஒண்ணு நாம பார்க்கிற பொருளோட ஆங்கிள மாத்திக்கிட்டே இருக்கணும், இல்லன்னா அந்த பொருளை சின்ன சின்ன பகுதியா பிரிச்சு பார்க்கணும். அப்பதான் கவனம் சிதறாம இருக்கும்.
உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறத பத்தி என்ன சொல்றாரு? இது நிறைய பேருக்கு பெரிய சவால்.
அட்கின்சன் சில பிராக்டிக்கல் ரூல்ஸ் சொல்றாரு. ஒன்னு, நெகட்டிவ் உணர்ச்சியோட உடல் வெளிப்பாட்டை கட்டுப்படுத்துறது. உதாரணமா கோபம் வந்தா கத்துறது, முகத்தை இறுக்கமா வச்சுக்கிறது, இதையெல்லாம் குறைக்கிறது. ரெண்டு, அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்துற பழக்கத்தையே மறுக்கிறது. மூணு, அந்த நெகட்டிவ் எண்ணத்திலேயே மூழ்கி இருக்கிறத மறுக்கிறது. நாலு, அதுக்கு ஆப்போசிட்டான பாசிட்டிவ் உணர்ச்சிகள், அன்பு, அமைதி, தைரியம், இதையெல்லாம் உணர்வு பூர்வமா வளர்க்கிறது. பாசிட்டிவ் உணர்ச்சியை வளர்க்க அதை அடிக்கடி வெளிப்படுத்தணும். அது சம்பந்தமான நல்ல எண்ணத்தை மனசுல கொண்டு வரணும். நெகட்டிவ் எண்ணத்தை தடுக்கணும். இது ஒரு பயிற்சி மாதிரி.
கற்பனை பத்தியும் இவரும் பேசுறாரு. ஆனா தேவையில்லாத கற்பனை பத்தி எச்சரிக்கிறாரு.
ஆமா, ஆமன் கனவு காண்றவங்கள பாராட்டுறாரு. மர்ஃபி கற்பனையோட சக்தியை பத்தி பேசுறாரு. ஆனா அட்கின்சன் சும்மா பகல் கனவு காண்றது எந்த செயலுக்கு உதவாத கற்பனை, அது ஆபத்துங்கிறாரு. ஏன்னா அது செயலுக்கான நேரத்தையும் சக்தியையும் திருடி நம்மள சோம்பேறி ஆக்கிடும். அதுக்கு பதிலா ஆக்கப்பூர்வமான கற்பனைய, கன்ஸ்ட்ரக்டிவ் இமேஜினேஷன் பயன்படுத்தணும். அதாவது நம்ம லட்சியத்தை திட்டமிட, பிரச்சனைக்கு தீர்வு காண கற்பனையை யூஸ் பண்ணணும். ஆழ்மன சிந்தனை, அதாவது நம்ம கவனிக்காத போதும் நம்ம மனசு பின்னால வேலை செஞ்சு தீர்வு தர்றத உதவிகரமான பிரௌனிஸ்னு வேடிக்கையா சொல்றாரு.
ஒருமுகப்படுத்தல், கான்சென்ட்ரேஷன் பத்தி என்ன சொல்றாரு?
கான்சென்ட்ரேஷன் தான் வெற்றிக்கு சாவின்னு அட்கின்சன் சொல்றாரு. இது சும்மா மைண்ட் எக்ஸசைஸ் இல்ல, இது செல்ஃப் கண்ட்ரோல், மன உறுதி, will power பத்தினது. சும்மா ஆசைப்பட்டா பத்தாது, ஒரு முகப்படுத்தப்பட்ட தீவிரமான ஆசை தான் வேணும். பணத்தை விட மன உறுதி தான் பெரிய சொத்து. கான்சென்ட்ரேட்டட் மைண்ட் தேவையில்லாத விஷயத்துல சிதறாம தன்னோட எண்ணம், வார்த்தை, செயல், திட்டம் எல்லாத்துலயும் முழு கவனத்தையும் செலுத்தும். மன தேவை, மென்டல் டிமாண்ட், அதாவது நான் இதை அடைஞ்சே தீருவேங்கிற அந்த தீவிரமான உள் உந்துதல் பெரிய விஷயங்களை சாதிக்கிற சக்தி வாய்ந்த டிரைவா இருக்கும். விடாமுயற்சி தான் வெற்றிக்கான முதல் படி. கெட்ட பழக்கங்களை உடைக்க அதுக்கு எதிரான நல்ல பழக்கத்துல மனசை ஸ்ட்ராங்கா கான்சென்ட்ரேட் பண்ணணும். பயத்தை ஜெயிக்க தைரியத்துல கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
இப்போ தத்துவமாகவும் கவிதையாகவும் வாழ்க்கைய பார்க்கற கலீல் ஜிப்ரானோட த ப்ராஃபெட்க்கு வருவோம். இது உலகம் பூரா நிறைய பேர் விரும்பி படிக்கிற ஒரு புத்தகம். இது மதமெல்லாம் தாண்டி உலக பொதுவான ஆன்மீக கருத்துக்களை ரொம்ப அழகா சொல்லுது.
உண்மைதான். த ப்ராஃபிட்டோட அழகு அதோட எளிமையிலையும் ஆழத்திலையும் இருக்கு.
இது வாழ்க்கையோட பல பக்கங்களை, அன்பு, கல்யாணம், குழந்தைங்க, வேலை, துக்கம், சந்தோஷம், நட்பு, சுய அறிவு, இப்படி நிறைய விஷயங்களை பத்தி ரொம்ப ஆழமான கவித்துவமான பார்வைகளை சொல்லுது. இது ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான ஒரு கைடு மாதிரி.
இதுல வர்ற அன்பு பத்தின கருத்து ரொம்ப பாப்புலர். உங்க இதயங்களை குடுங்க, ஆனா ஒருத்தர் இதயத்தை இன்னொருத்தர் காவல் வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அன்புங்கிறது ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து கட்டுப்படுத்துறதா இருக்கக்கூடாது. ரெண்டு தூண் தனித்தனியா நின்னு தான் கூரைய தாங்குது. அது மாதிரி அன்புல சேர்ந்திருந்தாலும் தனித்தன்மைக்கு இடம் இருக்கணும்னு சொல்றாரு. அன்புங்கிறது மென்மையா மட்டும் இருக்காது, அது சிலுவையில அறையிற மாதிரி வலியையும் கொடுக்கும். ஆனா அதோட அழைப்பை நாம ஏத்துக்கணும். கொடுக்கறத பத்தி சொல்லும்போது சந்தோஷமா கொடுக்கறது தான் உண்மையான கொடை. அதுவும் கேட்காமலே தேவையை உணர்ந்து கொடுக்கறது தான் பெஸ்ட். ஏன்னா வாழ்க்கையே வாழ்க்கைக்கு கொடுக்குது, நாம சும்மா கருவிகள் தான்.
வேலை பத்தியும் காரணம் மற்றும் பேரார்வம், ரீசன் அண்ட் பேஷன் பத்தியும் என்ன சொல்றாரு?
வேலையை அன்போட செய்யும்போது அது சும்மா கடமையா இல்லாம ஒரு தியான மாதிரி நம்மள நம்மளோடையும் மத்தவங்களோடையும் கடவுளோடையும் சேர்க்கிற ஒரு பாலமா மாறும்னு சொல்றாரு. காரணம், ரீசன், அது நம்ம ஆன்மாவோட திசை காட்டி மாதிரி. பேரார்வம், பேஷன், அது கப்பலோட பாய்மரம் மாதிரி. ரெண்டுமே வேணும், ஒன்னு இன்னொன்னு அடக்கக்கூடாது. ரெண்டும் பேலன்ஸ்டா இருக்கணும். வலிங்கிறது நம்மளோட புரிதல் இல்லாததால ஏற்பட்ட ஓட்டையை உடைக்கிற ஒரு கருவி. நம்ம உள் டாக்டரை, ஆன்மாவை நம்பணும். சுய அறிவுங்கிறது நம்ம இதயம் அமைதியில தெரிஞ்சுக்கிற ரகசியம். நம்ம சுயம்ங்கிறது எல்லை இல்லாத கடல் மாதிரி.
இந்த பார்வைகள் நிஜமாவே சிந்திக்க வைக்குது. கடைசியா ஹென்றி டேவிட் தோரோவோட வால்டன். இது சிம்பிள் வாழ்க்கை, இயற்கையோட வாழ்றது, சொசைட்டியோட எதிர்பார்ப்புகளுக்கு அடங்காம தனியா சிந்திக்கிறது பத்தின ஒரு கிளாசிக்.
ஆமா, தோரோ ஹார்வர்ட்ல படிச்சவர். ஆனா அந்த நகர வாழ்க்கையோட செயற்கைத்தனம், பணம் தேடுற ஓட்டம் எல்லாம் அவருக்கு பிடிக்கல. அதனால வால்டன் குளக்கரையில தனியா ஒரு சின்ன குடிசைய அவரே கட்டி ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் ரெண்டு நாள் வாழ்ந்தாரு. அந்த அனுபவம் தான் இந்த புத்தகம். அவர் நவீன மனுஷங்களோட வாழ்க்கைய அமைதியான விரக்தியின் வாழ்க்கை, லைவ்ஸ் ஆஃப் குவயட் டெஸ்பரேஷன், ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு. நாம ரொம்ப அவசியம்னு நினைக்கிற நிறைய ஆடம்பரமும் வசதியும் உண்மையிலே நம்ம ஆன்மீக உயர்வுக்கு தடையா இருக்குங்கிறார்.
வாழ்க்கையோட அடிப்படை தேவைகள்னு எதை சொல்றாரு?
உணவு, உடை, இருக்கிற இடம், எரிபொருள், இந்த நாலு தாங்கிறாரு. மத்ததெல்லாம் ஆடம்பரம்தான். தன்னோட குடிசைய தானே கட்டினது, பீன்ஸ் பயிரிட்டு சாப்பாட்டுக்கு வச்சுக்கிட்டது, ரொம்ப கம்மியான செலவுல வாழ்ந்ததுன்னு தன்னோட அனுபவத்தை சொல்றாரு. இதனால ரொம்ப கம்மியா வேலை செஞ்சு நிறைய நேரத்தை சிந்திக்க, படிக்க, இயற்கையை ரசிக்க, தன்னை பத்தி தெரிஞ்சுக்க செலவிட முடியும்னு காட்டுறாரு.
தனிமை, இயற்கையோட இருக்கிற உறவை பத்தி என்ன சொல்றாரு?
தனிமை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இயற்கையே பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிறாரு. குளத்துல வாத்து விளையாடுறது, எறும்பு சண்டை போடுறது, மரம் வளர்றது, இது எல்லாம் உத்து கவனிக்கிறதுல பெரிய சந்தோஷம் அடைகிறாரு.
பழைய காலத்து புத்தகங்கள், கிளாசிக்ஸ் படிக்கிறதுங்கிறது காலத்தை கடந்து நிக்கிற ஞானிகளோட பேசுற மாதிரிங்கிறாரு. அவசரத்தையும் வேஸ்ட் பண்றதையும் தவிர்க்க சொல்றாரு. மெதுவா ஆழமா வாழ கத்துக்கணும்.
அவரோட சமூக பார்வை, குறிப்பா அரசாங்கம் பத்தி எப்படி இருந்துச்சு?
அவர் ஒரு தீவிரமான இண்டிவிஜுவல், தனிநபர் சுதந்திரவாதி. அரசாங்கத்தோட தப்பான வரிக்கு எதிரா வரி கட்டாம ஒரு நாள் ஜெயில்ல கூட இருந்திருக்காரு. எந்த அரசாங்கம் கம்மியா ஆட்சி செய்தோ அதுதான் நல்ல அரசாங்கம்ங்கிற மாதிரி கருத்துக்கள் வச்சிருந்தாரு. ரொம்ப முக்கியமா எல்லாரும் போற வழியிலேயே போகணும்னு அவசியம் இல்லைங்கிறாரு. யாராவது தன்னோட நண்பர்களோட சரியா தாளம் போடாம நடந்தா ஒருவேளை அவர் வேற ஒரு ட்ரம் சத்தம் கேட்கிறாரோ என்னவோ, அவர் கேட்கிற மியூசிக்கு ஏத்த மாதிரி நடக்கட்டும்ங்கிற அவரோட வரி ரொம்ப ஃபேமஸ். தனித்தன்மையை மதிக்கிறாரு. கடைசியா உண்மையான விழிப்புணர்வை பத்தி பேசுறாரு. நாம முழிச்சிருக்கிற அந்த நாள் தான் உண்மையிலேயே விடியுது. அதாவது நாம எப்போ இந்த வெளி உலக தேவைகள், சமூக எதிர்பார்ப்புகள்ங்கிற தூக்கத்திலிருந்து முழிச்சு உண்மையான சுய விழிப்புணர்வு அடையிறோமோ அப்போதான் நம்ம உண்மையான வாழ்க்கை ஆரம்பிக்குது.
அப்பாடா, என்ன ஒரு பயணம்! போர்க்கள வியூகத்துல ஆரம்பிச்சு மனசுங்கிற தோட்டத்தை சரி பண்றது, ஆன்மீக சக்திய உணர்றது, எண்ணங்களோட ஈர்ப்பு விதி, நம்பிக்கையோட மேஜிக், மனச கட்டுப்படுத்துற கலை, வாழ்க்கையோட கவிதை மாதிரி புரிதல்கள், எளிமையான வாழ்க்கையோட தத்துவம், எவ்வளவு வேற வேற மாதிரி ஆனா ஆழமான சிந்தனைகளை இன்னைக்கு தொட்டிருக்கோம். சன் சூ, ஆலன், Fillmore, Train, Murphy, Atkinson, Gibran, Thoreau, நீங்க கொடுத்த இந்த மூலங்கள் ஒவ்வொன்னும் ஒரு தனி உலகம் மாதிரி.
ஆமா, இது வெவ்வேறு காலத்துல வெவ்வேறு சூழ்நிலையில வேற வேற நோக்கத்துக்காக எழுதப்பட்டிருந்தாலும் இதுக்கு நடுவுல சில பொதுவான விஷயங்கள் ஓடுறதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. மனசோட சக்தி, நம்ம உள் உலகத்தோட முக்கியத்துவம், எண்ணத்தோட தாக்கம், சுய கட்டுப்பாடு, விழிப்புணர்வோட அவசியம், ஒரு பெரிய சக்திய அல்லது உண்மையை தேடுற மனுஷனோட ஆர்வம், எளிமைக்கும் அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கும் இருக்கிற தொடர்பு, இதெல்லாம் திரும்ப திரும்ப வருது இல்லையா? சில சமயம் முரண்பாடா தெரிஞ்சாலும் அது வாழ்க்கையோட வெவ்வேறு பக்கங்களை நமக்கு காட்டுது.
நிச்சயமா. இம் ஆழமான அலசல் இந்த மூலங்களோட முக்கிய மெசேஜ்களை ஒரு பறவை பார்வையா உங்களுக்கு கொடுத்து இத பத்தி இன்னும் நீங்க யோசிக்கவும் தேடவும் தூண்டும்னு நம்புறோம். இது சும்மா தகவல் சொல்றதில்ல, இது உங்க சிந்தனைக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வியை உங்ககிட்ட விட்டுட்டு போறோம். வெளி உலகத்தை ஜெயிக்க தந்திரமும் வியூகமும் சன் சூ, உள்ளுலகத்தால எண்ணமும் நம்பிக்கையும் Allen, Fillmore, Train, Murphy, Atkinson, வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்க எளிமையும் இயற்கையும் தொரோ, இது எல்லாத்தையும் இணைக்கிற கவிதையான புரிதலும் ஜிப்ரான். இத்தனை பார்வைகளையும் யோசிச்சு பார்க்கும்போது உங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு நீங்க ரொம்ப முக்கியமானதா நினைக்கிற ஒரே ஒரு கொள்கை அல்லது ஒரு சிந்தனை எதுவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.